எல்லாருக்கும் வணக்கங்க. வாங்க வாங்க, சீக்கிரமாக ஒரு சட்னி ரெசிபி பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் ரஃபாக கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கோங்க. ஒரு கட்டை பூண்டு உள்ளே சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கணும். 2 காஷ்மீரி சில்லியும் 3 காஞ்ச மிளகாயும் சேர்த்து அது கூட நல்லா வதக்கி விடுங்க. 4 தக்காளி ரஃபாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை உள்ளே சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா மசியணுங்கிறது இல்லை, தக்காளியில் இருக்கிற சாரெல்லாம் வெளியில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்க தேவையில்லை, ஆனால் ஓரளவுக்கு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்ததையும் நம்ம அடுத்து போடுற பொருள்களையெல்லாம் போட்டுட்டோம்னா சட்னி டேஸ்ட் வராது. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிட்டு ஒரு கை கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா வதங்கணும். ஒரு 5 நிமிஷமாவது வதங்கணும். அப்போ தான் புதினா ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். ஒரு சிலருக்கு புதினா டேஸ்ட்டு பிடிக்காது. இப்படி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக 10 தோசையாவது சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா வதங்கிடணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கால் மூடி தேங்காய் உள்ளே சேர்த்திக்கிங்க. நீங்கள் தேங்காய் பூ இருந்தாலும் சேர்த்திக்கலாம். இப்படி தேங்காயாக இருந்துச்சுன்னா கால் மூடி தேங்காய் சேர்த்திக்கிங்க. சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷமாவது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி இப்படி கெட்டியாக வச்சு சாப்பிடுங்க. ரோட்டு கடையிலெல்லாம் இப்படி தாங்க சட்னி தருவாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தருவாங்களான்னு எதிர்பார்த்துட்ருப்போம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அதை விட டேஸ்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.